சில நடவடிக்கைகளிலே இறங்க தமிழ் பொது வேட்பாளரை ரணிலுக்காக இதை நாங்கள் செய்கின்றோம். தமிழ் மக்களுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இரவு பகலாக இருந்து சுமந்திரன் தான் பெரிய சத்தம் எல்லாம் போட்டுக்கொண்டிருக்கிறார்.
தேர்தலுக்கான கட்டுப்பணத்தையும் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதற்காக செலுத்தியிருக்கின்றார். இந்த நிலையிலே உங்களுக்கு ஏதாவது அழைப்புகள் வந்தது? ஆதரவு தெரிவிக்குமாறு ஏதாவது அழைப்புகள் வந்ததா?
அவர் அங்கே வீட்டை வந்து எங்களுடைய இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு மறைமுகமாக ஆதரவு தேடியதை விட வேறு ஒன்றும் கூறவில்லை. ஆனால் நான் தற்போது வெளிப்படையாக கூறிக்கொண்டு வருகின்றேன், தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்தால் அவருக்குத்தான் எங்களுடைய வாக்கு. இந்த அடிப்படையிலே நாங்கள் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து ஒருமைப்படுத்தி அவர்களுடைய வருங்காலத்தை பற்றி சிந்தித்து வெளிநாடுகளுக்கு எங்களுடைய ஐக்கியத்தை நிரூபித்து சில நடவடிக்கைகளிலே இறங்க நாங்கள் இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்துகின்றோம். அதற்கென ஒரு கட்டமைப்பும் ஒன்றும் உண்டாக்கப்பட்டு விட்டது. இவ்வாறான ரணிலுக்காக இதை நாங்கள் செய்கின்றோம் என்பது சிலருடைய தவறான எண்ணம், தவறான யோசனை என்றுதான் நான் கூற வேண்டும். பலருடைய பெயர்கள் இருக்கின்றன. தமிழ் மக்களுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஒருவரை சொன்னால் அவரில் இந்த பிள்ளை இருக்குன்னு சொல்லுவார், இன்னொருத்தரை சொன்னால் அவருக்கு இந்த பிள்ளை இருக்குன்னு சொல்லிக்கணும். ஏதாவது ஒரு விதத்திலே தான் நினைக்கிறவர் தான் அதில் பொது வேட்பாளர் வர வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் இருக்கிறோம். அந்த நிலையிலே அவர்கள் தேர்ந்தெடுக்கிறதற்கு சற்று தாமதமாகின்றது. அது ஒரு காரணம். மற்றது, இவர்கள் தாங்களாக ஒருவரை சுட்டிக்காட்டி அவரிடம் சென்று உங்களை பொது வேட்பாளராக நியமிக்க விரும்புகின்றோம் என்று சொன்னால் அதே நான் இதுக்கு வரமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இவ்வாறான சில சிக்கல்கள் இருக்கின்றன தான். ஆனால் அநேகமாக இந்த கிழமைக்குள் நாங்கள் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுத்து விடுவோம் என்று அதாவது பேரை அடையாளம் பண்ணுறது இந்த கிழமைக்குள்ளே வர வேணும், அது கட்டாயம். அது இரவு பகலாக இருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். அழுத்தங்கள் கைவிடச் சொல்லி இருக்கிற மாதிரி தெரியல. ஆக சுமந்திரன் தான் பெரிய சத்தம் எல்லாம் போட்டுக்கொண்டிருக்கிறார். எப்படியாவது நாங்கள் அதை நிறுத்துவோம், எங்களை துரோகிகள் என்று சொன்னாலும் நாங்கள் அதுக்கு பயப்பட மாட்டோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். அதை விட எங்களுக்கு வேண்டாம் என்று அழுத்தங்கள் வருவதாக தெரியவில்லை.